நாம் திரைப்படங்களில் பல ஹீரோக்கள் நடிப்பதை பார்த்திருக்கின்றோம். அதில் பலர் நம் மனதை கவர்ந்தவர்களாக இருப்பார். அவர்கள் திரையில் என்ன செய்தாலும் அவர்களுக்கு பாராட்டு குவியும். ஆனால் அவர்கள் திரையில் செய்யும் அனைத்தும் நடிப்பு, கதைக்காக செய்கின்றார்கள் என்று நமக்கே தெரியும். ஆனால் நம் கண்முன்னே தினமும் ஒரு நிஜ ஹீரோவை காண்கின்றோம். ஆம், நம் தந்தைதான். சிறுவயதில் நாம் பார்த்து வளர்ந்த நமக்கு இருக்கின்ற ஒரே ஒரு ஹீரோ அவரவர்களின் தந்தைதான். தன் பிள்ளைகளின் சந்தோஷத்திற்கும் அவர்களின் ஆசைக்கு மட்டுமே உழைக்கும் ஒரு ஒரு தந்தையும் ஹீரோதானே. அப்படிப்பட்ட ஹீரோதான் தர் நாம் பார்க்க போகின்றோம். இதோ இந்த புகைப்படத்தை பாருங்கள். இதில் ஒரு தந்தை தன் மகனை தன் தள்ளுவண்டியில் ஏற்றி பள்ளிக்கூடத்திற்கு அழைத்து செல்கின்றார். அவர் அந்த தள்ளுவண்டியில் பழங்கள், காய்கறிகள், கீரைகள் என்று பருவத்திற்கு ஏற்றாற்போல் பல பொருட்களை விற்பார். அதுதான் அவர் வருமானத்தின் முதலே தன் இன்ப துன்பங்களை கஷ்ட காலங்கள் அனைத்திலும் கண்ணீரை துடைக்கும் கருவியாக உபயோகமாகின்றது. அது அவரின் தெய்வம். அப்படியென்றால் அதில் மற்றவர்கள் கை வைக்க கூட யாரும் அனுமதிக்க மாட்டார்கள். ஆனால் அதில் தன் பிள்ளையை அமர வைத்து அழைத்து செல்கின்றார். ஏன் என்று யோசித்து பாருங்கள். அவர் வெயில் மழை என்று கடினப்பட்டு உழைத்து இத்தனை இன்னல்களையும் தாண்டி வருமானம் ஈட்டுவது எதற்கு? தன் பிள்ளைக்காகத்தான். தன் பிள்ளை உணவு உண்ண வேண்டும் என்பதற்காகத்தான். தன் பிள்ளை தரமான கல்வி கற்க வேண்டும் என்றுதான். அதற்கு அவரின் தெய்வமும் சிறு உதவியாக இருக்கின்றது. நம் வாழ்நாளில் நம்மிடம் கணக்கு பாராமல் நம்மை ஆளாக்க தன்னை அழைத்துக் கொள்ளும் ஒரே ஒரு ஜீவன் தந்தை மட்டுமே. வாழ்வில் எத்தனை கடினங்களையும் இன்பங்களையும் கண்டது தந்தை மனது புண்படும் வண்ணம் எக்காரணம் கொண்டும் பேசிவிடாதீர்கள். நன்றி. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.